ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சா சக்தியாகிய வள்ளியும் கிரியா சக்தியாகிய தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். முருகவேல் வணக்கம். மூவிரு முகங்கள் போற்றி, முகமொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, மாவடி வைகுந் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. 1. சம்பவ காண்டம். சம்பவ காண்டத்தில் 1. கந்த புராணத்தின் பெருமை. ஸ்ரீ விநாயகர் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஆறுமுகப் பெருமான் எனக்கு மங்களம் தந்தருள்க. ஸ்ரீ மகேஸ்வரியும் மகேஸ்வரரும் எனக்கு மங்களத்தை தந்தருள்க. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தில் குடிகொண்டு யானை முகமும் நான்கு தோள்களும் பெருத்த தொந்தியும் வாய்ந்தவரான ஸ்ரீ விநாயகமூர்த்தியை நான் தொடங்கும் சகல காரியங்களிலும் எந்தவித விக்னங்களும் ஏற்படாமல் நிறைவேறுவதற்காக வணங்குகிறேன். மங்கள முகம் வாய்ந்த சுமூகன், ஒற்றை கொம்பை உடைய ஏகதந்தன், கபில நிறம் வாய்ந்த கபிலன், யானை காதுகள் உள்ள கஜகர்ணர், பெரும் வயிற்றோடு கூடிய லம்போதரர், குள்ளத் தோற்றமுள்ள விகடர், சகல விக்னங்களுக்கும் ராஜாவான விக்னராஜன், துஷ்ட செயல்களையும் இடையூறுகளையும் நீக்குவதில் வல்லவரான விநாயகன், நெருப்பைப் போல் ஒளி வீசித் திகழ்பவரான தூமகேது, பூதகணங்களுக்கு தலைவராக விளங்கும் கணாத்யக்ஷன், நெற்றியில் பிறை சந்திரனை சூடியவரான பாலச்சந்திரன், யானை முகத்துடைய கஜானனன், வளைந்த துதிக்கரமுள்ள வக்ரதுண்டன், முரம் போன்ற அகலமான காதுகள் உள்ள சூர்பகர்ணன், தம்மை வணங்கி நிற்கும் பக்த கோடிகளுக்கு அருள் பொழியும் ஹேரம்பன், கந்த பெருமானின் தமையரான ஸ்கந்த பூர்வஜன். இவ்வாறு சொல்லப்படும் விநாயகப் பெருமானின் 16 திருநாமங்களையும் வித்தைகளை கற்கத் தொடங்கும் போதும், திருமணத்தின் போதும், புது வீடு கட்டி புதுமனை புகும் போதும், வீட்டை விட்டு வெளியில் கிளம்பிச் செல்லும் போதும், போர்க்காலத்திலும் இன்னல்கள் வந்தபோதும் யாராவது வாசித்தாலும் அல்லது செவி குளிர கேட்டாலும் அவர்களுக்கு எந்தவித விக்னங்களுமே சம்பவிக்காது. எண்ணிய பொருட்களை பெறுவதற்காக அனைத்தையும் உயர்ந்தவரும் எங்கும் வியாபித்து நிற்பவருமான முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு அப்பெருமானுடைய 16 பெயர்களையும் தெரிவிக்கிறேன். ஞானம், சக்தி, ஆத்மா என்பவற்றின் வடிவமாக விளங்கும் ஞான சக்தியாத்மா, பகைவர்களை பூண்டோடு அழிப்பவரான ஸ்கந்தன், நெருப்பில் உற்பத்தியானவரான அக்னிபூதன், கார்த்திகை நட்சத்திரத்தின் மைந்தரான பாகுலேயன், கங்கையின் குமாரரான காங்கேயன், நாணல் புதரில் தோன்றியவரான சரவண பவன், கிருத்திகை நட்சத்திரத்தில் மைந்தரான கார்த்திகேயன், பச்சிளம் பாலகனாக விளங்கும் குமாரன், ஆறு முகங்களை உடைய சண்முகன், சேவல் கொடி கொண்டவரான குக்குடத்வஜன், வேலாயுதம் தரித்திருக்கும் சக்திதரன், சித்த குகையில் இருக்கும் குகன், 6 கார்த்திகை பெண்களை அன்னையாக கொண்ட பிரம்மச்சாரியான ஷாண்மாதுரன், கிளௌஞ்சபித் என்னும் மலையை இரண்டாகப் பிளந்தவர், தோகை விரித்தாடும் வண்ண மயிலை வாகனமாக கொண்ட சிகி வாகனன். இவ்வாறு முருகப்பெருமானின் 16 திருப்பெயர்களையும் பக்தி சிரத்தையோடும் பிரியத்தோடும் சதா சர்வகாலமும் துதித்து வந்தால் திருமணத்திலும் புக முடியாத பாதையில் புகும்போது வெல்ல முடியாத விஷயத்திலும் நினைவிற்கு கொண்டு வருவதிலும் பெரும் அறநூல்களிலும் நற்பயனை அடைய விரும்புபவர்கள் தாங்கள் கருதிய அப்பலன்களை அடைவார்கள். தன் மனதிற்கு பிடித்தமான கன்னியை அடைய விரும்புபவன் அந்த கன்னிகையையும், எடுத்த காரியத்தில் வெற்றியை விரும்புகிறவன் வெற்றியையும், புத்திர செல்வத்தை விரும்புகிறவன் அந்த பாக்கியத்தையும், பொன் பொருளை விரும்புகிறவன் அந்த செல்வத்தையும் அடைவான்.
தீர்க்காயுளான வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம், அனைவரையும் தன் வசப்படுத்துதல், தனம், தானியம், சுக வாழ்க்கை முதலான அனைத்தையும் அடைவான். கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியுள் கேட்போர், படிப்போர், நினைப்போர் யாவரும் இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபதப் பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.